பேச மாட்டேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி இங்கே பண்ணக்கூடாது. ஏன்னா இது இவங்களோட இவங்களோட மெயின் பர்சனல் ஈவெண்ட்காக நான் இங்கே வந்துட்டு இருக்கோம்.
இது அவங்களோட பர்சனல் ஈவெண்ட்.
அண்ட் அந்த கா அந்த டைமில் நான் பாலிடிக்ஸ் பற்றி பேச மாட்டேன்.
ஜோக் சொன்னேன், சும்மா ஒரு வார்த்தை.
நன்றி, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Thank. ஆமாம், நாளைக்கு ரிசல்ட் அது ஒரு ஸ்டேட்டில் ரிசல்ட் இல்லை, அது நம்ம சிட்டிசன்ஸ் எல்லாம் இந்தியாவில் இருக்க எல்லாம் சிட்டிசன்ஸ் சேர்ந்து ஓட் பண்ணி இந்த டிசிஷன் எடுத்தாச்சு. கண்டிப்பாக நான் ஹாப்பி தான் இருக்கேன். இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும்? நான் அந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். அந்த டைமில் நிறையா ஆள் எனக்கு ரொம்ப பேட் டிசிஷன், ரொம்ப பேட் டிசிஷன் அப்படி சொன்னாங்க அந்த டைமில். ஆனால் என் மனசில் அந்த ஒரு வாய்ஸ் இல்லை, கரெக்டு தான். நீங்கள் பாருங்கள், அடுத்த அஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் நம்ம நாட்டில் இன்னொரு என்ன சேஞ்சஸ் எந்த மாதிரி எந்த லெவலில் போக போகிற. ஸோ அதுக்காக தான் நான் அந்த க கட்சி ஜாயின் பண்ணியாச்சு பாஜக. அண்ட் இப்போ நான் ரொம்ப ஹாப்பி இருக்கேன். இப்போ இன்னொரு அருமையான ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் நம்ம நாடு இப்போ போக போகிறேன். அண்ட் அவ்வளோ முன்னேற்றம் வர போகிறேன் இன்னொரு அதிகமாக. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
பத்து வருஷம் அடையாத முன்னேற்றம் இதுக்கப்புறம் அடையும்னு சொல்றீங்களா?
நன்றி.
இல்லை லாஸ்ட் டென் இயர்ஸாக எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை, இதுக்கப்புறம் தான் சேஞ்சஸ் வரும்னு சொல்றீங்களா?
இல்லை, அப்படி சொல்லலை. நீங்கள் அப்படி இருக்க இன்னும் முன்னேற்றம் வரும்.
நான் இன்னொரு முன்னேற்றம் வரும், இதுக்கு அப்புறம் முன்னேற்றம் வரும் அப்படி சொல்லல, இன்னொரு முன்னேற்றம் வரும் அதான் சொன்னேன். நன்றி.
பிஜேபி தான் வரும்னு எதிர்பார்க்குறீங்க அப்போ மீண்டும்?
வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. நன்றி.
இல்லை, நான் அது ஃபேண்டாஸ்டிக் எக்ஸிட் போல்ஸ் வச்சு சொல்றீங்களா? ஏன்னா it's a fantastic poll அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைன்னா இப்போ அதுக்கு மேலே அது மறுபடியும் இது பாலிடிக்ஸ் இது அது சைன் தான் போட்டுட்டு போயிட்டு இருக்கு.
பாலிடிக்ஸ் வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுலேயே
இல்லை, எல்லா மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு
நன்றி.
மீடியா ஒன்றும் பண்ண முடியாது.
எடுத்திருக்காங்க. நாளைக்கு நாங்களும் எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு ஆர்வமோட, இது வந்து உங்களோட எங்களோட ரிசல்ட்டுன்னு இல்லை, தேசம் நம்ம நாடு மொத்தோட ரிசல்ட்டு. So excite.